சூர்யா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறீங்க ஜமுனாக்காவுடைய பையனை பற்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவனை நானே மறந்து போயிட்டேன். நீங்கள் வந்து ஒரு மாதமாக என்னுடைய பதிவு பார்த்துருக்கிறதாகவும் அவனை பற்றி கேட்டிருக்கிறீங்க. அவன் ரொம்ப நல்லா இருக்கிறான். அவன் இப்போ காலேஜ் படிச்சிட்டு இருக்கிறான். அவன் பேர் விஷ்ணுகாந்த். விஷ்ணுகாந்துங்கிற பேர் புதுசாக இருக்குதுன்னா, அவன் வந்து காஷ்மீரில் இருக்கும்போது பிறந்தானா. அங்கே வந்து காஷ்மீரில் வந்து விஷ்ணு துர்க்கை தேவி அப்படின்னு ஒரு கோயில் இருக்குமா. அந்த கோயிலுடைய வரத்தில் பிறந்ததுனால அவனுக்கு விஷ்ணுகாந்த்னு அந்த சாமி பேர் வச்சு அந்த அக்கா அந்த பேர் வச்சுருந்தாங்க. அவன் இப்போ காலேஜில் படிக்கிறான். அவன் இப்போல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கிறான். முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா அவன் குட்டியாக இருக்கும்போது தான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து அவன் வந்து அந்த மாதிரி ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பையன், ரொம்ப ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு பையன். அவனை பற்றி ஒரு சில நிகழ்ச்சிகள் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அவன் திடீர்னு ஒரு நாள் அவங்க கிளாஸ் மிஸ் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லிட்டு நோட்டில் எழுதி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஜமுனாக்காவும் சுப்பிரமணிய அண்ணாவும் போனாங்க. அவங்க ஏதோ பிரச்சனை இவன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் அங்கே வந்து ஏதோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக தான் அவன் காலையிலேயே வேனில் போயிட்டான். அப்புறமே தான் இவங்க போனாங்க. போன உடனே கிளாஸ் மிஸ் பார்க்கும்போது அவங்க வந்து ஹெட்மிஸ் சிஸ்டர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அங்கே போய் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் போது கிளாஸ் மிஸ் போய் இவனை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு, அந்த ரூமுக்கு, ஆஃபீஸ் ரூமுக்கு போயிருக்கிறாங்க. ஹெட்மிஸ் சிஸ்டர் இருந்திருக்கிறாங்க, இன்னொரு மிஸ் இருந்திருக்கிறாங்க. எல்லாருமே இத்தனை பேர் சேர்ந்து ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்க, டிசி கையில் கொடுத்து தான் அனுப்ப போகிறாங்க, இவன் சின்ன பையன், அவன் அப்படி என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ஒரே பதட்டமாக இருந்தாங்களாம். அப்போ வந்து உங்கள் பையனுக்கு யார் நைட்டில் எல்லாம் பாடம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, நைட்டில் எல்லாம் சொல்லி அந்த அக்காவும் பெருசாக ஒன்றும் படிக்கலை. நாங்கள் படிக்கும்போது உட்காந்துக்கிட்டு எங்கள் கூட படிப்பான். நாங்கள் நிறையா பேர் இருந்தோம். அதனால் நான் எங்களோட தான் அவன் உட்காந்து படிப்பான், எல்லாமே பண்ணுவான். அப்போ வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அவனுக்கு, ஏதோ நீங்கள் சொல்லிக் கொடுக்குறத வச்சு அவன் ஏதோ அங்கே நிறையா பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து சரி 1 2 3 அவனை சொல்ல சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு 1 2 3 சொல்லு விஷ்ணு அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கிளாஸ்மேட் சொல்லியிருக்கிறாங்க. அவன் சொல்லியிருக்கிறான் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 1 1 2 1 3 1 4 1 5 1 6 1 7 1 8 1 9 2 2 1 2 3 2 3 2 4 2 5 2 6 2 7, அந்த மாதிரி 3 3 1 3 2 அவன் அப்படியே சொல்லிட்டு வந்திருக்கிறான். 9 வரைக்கும் அப்படியே சொல்லியிருக்கிறான். 9 91 92 இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வரும். 41 42 61 62 இதெல்லாம். அடுத்தது 10 21 22 23 24 25. அடுத்தது 11 11 1 11 2 11 3 11 4 11 5 11 6 அப்படின்னு சொல்லிட்டோடனே அவங்க கிளாஸ் மிஸ் கேட்டிருக்கிறாங்க, இது யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒன்றுமே புரியலையாம். ஜமுனாக்காவுக்கு அதை விட ஒன்றுமே புரியல. இது என்ன வித்தியாசமாக ஒரு 1 2 3 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் அவனுக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களாம் அப்படி தான் படித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டானா. இல்லை யாருமே இவனுக்கு இப்படி சொல்லி கொடுக்கல, இவனையே தான் சொல்கிறான்னு ஜமுனாக்காவும் அந்த அண்ணாவும் அவ்வளோ தூரம் சொல்லியும் அவங்க ஹெட்மிஸ் சிஸ்டர் ஒன்று சொல்லிட்டாங்களாம், சின்ன குழந்தைங்க வந்து யாராவது சொல்லி கொடுக்குறத வச்சு தான் சொல்லும், அதுங்களா எப்படிங்க சொல்லும், அதுங்களா வந்து 2T1 2T2 1T1 1T2ன்னு எப்படி சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டா இவனுக்கு யாரும் இப்படி சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் எவ்வளோ சொன்னாலும் அவங்க கிளாஸ் மிஸ் மட்டும் ஒத்துக்கவே இல்லையா. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க, தெரியலனா விட்டுருங்க, இந்த மாதிரி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இவனை பார்த்து 4 பிள்ளைங்க தப்பாக சொல்லுவாங்க, அல்லது இவனுக்கு வந்து இந்த தப்பு தான் பதியும், நாங்கள் சொல்லிக் கொடுக்கறது வந்து தப்புன்னு அவனே நினச்சிக்குவான், அதனால் அவன் வந்து சின்ன பிள்ளைங்கள குழப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகா அட்வைஸ்லாம் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஜமுனாக்காவுக்குனா வந்து சொல்லும் போது எனக்கு தலையே சுற்றுச்சு, அம்மோ எனக்கு தலையே சுற்றுது, இவன் எங்கேருந்து இப்படி படித்தான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் வந்து 21 21 23 24 அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறையா பிள்ளைங்க அங்கே இருந்தோம். அதனால் யாரோ படிக்கிறதான் அவன் பார்த்துட்டான். அவன் வந்து 1 2 3 4 5ன்னு அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவனாகவே கற்பனை பண்ணிக்கிட்டான். 1T1 1T2 1T3 1T4 1T5 2 2T1 2T3 2T4. அதே மாதிரி எத்தனை சொன்னாலும் சரி, 100 சொன்னாலும் 101 102 100 அப்படின்னு ஆரம்பிச்சுக்குவான். அவன் வந்து அந்த அளவு அவனே திங்க் பண்ணி அவனே கணக்கு போட்டு அவனே ஆரம்பிச்சுக்கிட்டான். ஆனால் இது என்னன்னா ஜமுனாக்கா சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் அவங்க மிஸ்ஸுங்கிட்ட இல்லை நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களால் நிரூபிக்கவே முடியல, சரி இனிமேல் நாங்கள் தப்பாக சொல்லிக் கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு சாரி சொல்லிட்டு தான் வெளியில் வந்தோம், இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பொய் பேசுவான். அந்த பொய் பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அவன் ரொம்ப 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 அமைதியான பையனாயிட்டான். திருப்பி அவனை எனக்கு ஞாபகம் வரும்போது உங்களுக்கு நான் நிறையா தகவல் சொல்கிறேங்க. அவன் சின்ன வயசில் பண்ண அழிசாட்டியங்கள்லாம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல.